ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் அப்படின்னு அழைக்கப்படுற கோயம்புத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலைகளால் சூழப்பட்டு நொய்யல் ஆற்றின் கரையில் அமைந்துள்ள ஒரு அழகான ஊருங்க. இந்த ஊரில் சுற்றுலாத்தலங்களுக்கு பஞ்சமே இல்லைங்க. கோயம்புத்தூரில் அமைந்திருக்கும் முக்கியமான பத்து சுற்றுலாத்தலங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி welcome to P G cameras Polam oru trip. நான் உங்கள் பத்மா கணேஷ். நம்ம சேனலில் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற முக்கியமான சுற்றுலாத்தலங்களை பற்றி தொடர்ச்சியாக வீடியோக்கள் போட்டுட்ருக்குறோம். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஜிடி நாயுடு car museum. இந்த கார் அருங்காட்சியகமானது தமிழகத்தின் முக்கியமான ஆராய்ச்சியாளர்கள் ஒருவரான ஜிடி நாயுடு அவர்களின் புதல்வர் ஜிடி கோபால் அவர்களால் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஏற்படுத்தப்பட்டதுங்க. இங்கு தந்தை பெரியார் அவர்கள் முதன் முதலாக அவரோட தேர்தல் பிரச்சாரத்துக்கு யூஸ் பண்ண பிரச்சார வேன்ல இருந்து பல ஹாலிவுட் படங்களில் இடம்பெற்ற பல அரிய வகை கார்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான பழங்கால கார்களை பாதுகாத்து வச்சுருக்காங்க. இந்த அருங்காட்சியகத்தோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கார்களை பற்றியும் அவற்றின் பின்னணியில் இருக்கும் எந்திரவியலை பற்றியும் தெரிஞ்சுக்கணுன்றதாங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் அவினாசி ரோட்டில் ரேஸ் கோர்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இதுக்கு வந்து என்ட்ரி ஃபீ பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸுக்கு நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்ங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அது மாதிரி குரூப்பாக நம்ம போனால் அதுக்கு அவங்களுக்கெல்லாம் கன்செஷனும் பண்ணித்தராங்க. உக்கடம் ஏரி. கோயம்புத்தூர் மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் உக்கடத்தில் உள்ள வாலாங்குளம் மற்றும் பெரியகுளம் குளங்களில் படகு சவாரி மற்றும் நீர் விளையாட்டுகளை ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் வாலாங்குளத்தில் பார்த்தீங்கன்னா மிதக்கும் பாலம், போட் ஹவுஸு மற்றும் ஃபேமிலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பார்க்கு இதெல்லாம் வந்து அங்கே அமைச்சிருக்காங்க. நியூ இயர் மற்றும் கோவை விழா சமயங்களில் இங்கே பார்த்தீங்கன்னா லேசர் ஷோ கூட நடத்துவாங்க. அது மாதிரி பெரிய குளத்தில் ஜிப் லைன், ஜிப் சைக்கிளிங் போன்ற சாகச விளையாட்டுகளும் சைக்கிளிங்கும் பார்க் ஏரியாவும் இருக்குங்க. இந்த பார்க்குக்கெல்லாம் போகிறதுக்கு என்ட்ரி வந்து ஃப்ரீ தாங்க. ஆக்டிவிட்டீஸ்க்கு மட்டும் நம்ம பே பண்ணி போகிற மாதிரி இருக்கும். கோயம்புத்தூர் மக்களோட வீக்கெண்டு பிக்னிக் ஸ்பாட்டுகளில் முக்கியமான இடம் இப்போ இந்த ரெண்டு இடங்கள் தாங்க பிடிச்சிருக்கு. பரளிக்காடு எக்கோ டூரிசம். கோயம்புத்தூர்லேருந்து அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் காரமடைக்கு பக்கத்தில் வனத்துறையால் நடத்தப்படும் இந்த சுற்றுலா ஒரு சூழல் சுற்றுலாங்க. முழுக்க முழுக்க வனத்துறையோட கண்காணிப்பில் இந்த சுற்றுலா இருக்கிறதுனால நம்ம ஃபேமிலியாக போகிறதுக்கு ஒன்றும் பயம் இல்லைங்க, தைரியமாக போகலாம். அங்கே வாழ்கிற மலைவாழ் மக்கள் சமைக்கிற இயற்கையான உணவு வகைகள் மற்றும் பரிசல் பயணம் போன்றவற்றால் நம்ம இயற்கையோடு இணைந்து சுற்றுலாவை அனுபவிக்கலாம். வார விடுமுறை நாட்கள்னால் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தாங்க இதுக்கு நம்ம போக முடியும். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுக்குறேன். எந்த வெப்சைட்டில் போய் புக் பண்ணணும், எவ்வளோ ரூபா அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுக்குறேங்க.
கோவை கொண்டாட்டம் கோயம்புத்தூர்லேருந்து பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பேரூருக்கு பக்கத்தில் சிறுவாணி மெயின் ரோட்டில் இந்த தீம் பார்க் அமைஞ்சிருக்குங்க. இருபத்தி மூணு வருஷத்துக்கு அதிகமாக நடத்தப்பட்டுட்டு இருக்கிற இந்த தீம் பார்க்கில் family pool, wave pool, kids pool, water slide, water falls, dashing car, family train, giant wheel, aeroplane, aqua dance போன்றவை இருக்குங்க. அடல்ட்ஸுக்கு எழுநூற்றம்பது ரூபாயும் குழந்தைங்களுக்கு அறுநூற்றம்பது ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. அருள்மிகு பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோவில். பிறவா நெறித்தலம் என்ற பெயர் கொண்ட இந்த கோவிலானது கோயம்புத்தூர்லேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நொய்யல் ஆற்றை ஒட்டி அமைஞ்சிருக்குங்க. இது கரிகால சோழனால் ரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவிலாகும். அருணகிரிநாதர், கச்சியப்ப முனிவர் போன்றவர்களால் பாடல் பெற்ற தலம் இது. மேலும் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் போன்றோரும் இங்கு தேவாரம் பாடியுள்ளனர். இந்த கோவிலை பற்றியும் இந்த கோவிலில் அமைந்திருக்கிற ஐந்து அதிசயங்களை பற்றியும் முழு விளக்கத்தோடு நம்ம ஒரு ஃபுல் வீடியோ சேனலில் போட்டிருக்கோங்க. லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. சிறுவாணி வாட்டர் ஃபால்ஸ், கோவை குற்றாலம் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த அருவியானது சுமார் இருபது மீட்டர் உயரம் கொண்ட ரெண்டு அடுக்கு நீர்வீழ்ச்சிங்க. இது கோயம்புத்தூர்லேருந்து முப்பத்தாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இந்த ஃபால்ஸ் போகிறதுக்கு நம்ம காந்திபுரத்துலேருந்து கூட டவுன் பஸ் கூட இருக்குங்க. சிறுவாணி சாடிவயல் போகிற பஸ்ஸில் நம்ம ஏறணும். இந்த ஃபால்ஸுக்கு சாடிவயல் சோதனை சாவடியில் ஐம்பது ரூபா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வாங்குறாங்க. ஒரு கிலோமீட்டர் நடந்து போனால் இந்த ஃபால்ஸை நம்ம ரீச் பண்ணிடலாங்க. Black Thunder theme park. இந்த தீம் பார்க்கு கோயம்புத்தூர்லேருந்து நாற்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மேட்டுப்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. இது சுமார் எழுபத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. இந்த தீம் பார்க் தாங்க ஆசியாவோட number one water theme park. இங்கே எழுபதுக்கும் மேற்பட்ட ரைடுகள் இருக்குங்க. அதில் முப்பத்தஞ்சுக்கு மேற்பட்டது வந்து வாட்டர் ரைடுங்க. இங்கே இருக்கிற லக்கி ஃபால்ஸ், அலைக்குளம், ஃபேமிலி குளம், பெண்கள் மற்றும் குழந்தைகள் குளம், surf hill, rapid slide, speed slide, thunder rain, lazy river, slam fast, family coaster, rain forest போன்றவை ரொம்ப ஃபேமஸுங்க. இங்கே வந்து பெரியவங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவாயும் குழந்தைங்களுக்கு எட்நூற்றம்பது ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம ஃபேமிலியோடு வந்து இந்த சம்மரில் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சூப்பரான பிளேஸ் தாங்க இந்த பிளாக் தண்டர். ஈஷா யோகா கோயம்புத்தூர்லேருந்து முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் இந்த ஈஷா யோகா அமைஞ்சிருக்குங்க. இங்கு நூற்றி பன்னெண்டு அடி உயரத்தில் அமைந்திருக்கும் ஆதியோகி சிலை ரொம்ப பிரபலமானதுங்க. இங்கு ஆண்டுதோறும் மகா சிவராத்திரி விழா மிக சிறப்பாக நடைபெறும். மேலும் இங்கு பதிமூணு அடி ஒம்பது அங்குலம் உயரம் கொண்ட தியானலிங்கம் ஒன்றும் அமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த இடத்துல தியானம் செய்கிறதுக்கு தவ குகைகளும் இந்த தியானலிங்கத்தை சுற்றி அமைச்சிருக்காங்க. கோயம்புத்தூரில் உள்ள சுற்றுலாத்தலங்களில் முக்கியமான இடத்த இந்த ஈஷா யோகா பிடிச்சிருக்குங்க. அருள்மிகு மருதமலை மருதாச்சலமூர்த்தி திருக்கோவில். கோயம்புத்தூர்லேருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் மருதமலையில் இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. இது முருகப்பெருமானின் ஏழாவது படைவீடாகவும் கருதப்படுது. மருதமலை மேல் அமைந்துள்ள முருகன் இங்கு மருதன் என்றும் மருதாச்சலமூர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறார். இங்கு மூலஸ்தானத்தில் சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையுடன் சுயம்புவாக உள்ளனர்.
இக்கோவிலின் தெற்கு மூலையில் கீழிறங்கி சென்றால் பாம்பாட்டி சித்தர் குகை கோவில் இருக்குங்க. இது ஒரு சிறு குடவரை அமைப்பில் இருக்குது. உட்புறத்தில் ஒரு பாறை வந்து பார்த்திங்கன்னா பாம்பு வடிவத்தில் இருக்கும். பாம்பாட்டி சித்தருக்கு முருகன் பாம்பு வடிவில் இங்கு காட்சி அளித்ததாகவும் வரலாறு சொல்லுது. மேலும் மலையடிவாரத்தில் தான்தோன்றி விநாயகர் கோவில் ஒன்று இருக்குது. நடந்து படிக்கட்டு மூலமாக மேலே ஏறி வந்தோம்னா பஞ்சவிருட்ச விநாயகர் சந்நிதியையும் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு காந்திபுரத்துலேருந்து நிறைய பஸ்ஸஸ் கூட அவைலபிளாக இருக்குங்க. அடிவாரம் வரைக்கும் போகலாம். அடிவாரத்துலேருந்து மேலே மலைக்கு போகிறதுக்கு படிக்கட்டும் இருக்குங்க. சொந்த வாகனத்தில் வந்தால் அதில் போய்க்கலாங்க. அப்படி இல்லைன்னா தேவஸ்தானத்தின் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்ட பஸ்ஸுலையும் போகலாங்க. வெள்ளியங்கிரி மலை கோயம்புத்தூர்லேருந்து மேற்கே நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் பூண்டியில் அமைந்திருக்கும் வெள்ளியங்கிரி மலைத்தொடரில் ஏழாவது மலையின் உச்சியில் உள்ள குகையில் சிவபெருமான் சுயம்புவா காட்சி தராருங்க. தென் கைலாயம் என்று அழைக்கப்படும் இந்த மலைக்கு தங்கள் ஆயுளில் ஒரு முறையாவது சென்று வர வேண்டும் என்பது சிவபக்தர்களின் கனவுங்க.
அது மட்டும் இல்லைங்க, ட்ரெக்கிங் செல்பவர்களோட விருப்பமான இடமாவும் இந்த மலை அமைஞ்சிருக்கு. இதுக்கு போகிறதுக்கு பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே அந்த நாலு மாதம் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க.
மேலும் இங்குள்ள ஆண்டி சுனையில் நீராடுவது ஒரு முக்கிய நிகழ்வாகவும் நடத்தப்படுது. மலையடிவாரத்தில் வெள்ளையங்கிரி ஆண்டவர் காட்சி தருகிறார். அடிவாரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கும் இந்த மலைக்கு செல்லும் வழியில் வெள்ளை விநாயகர் கோவில், பாம்பாட்டி சுனை, கைதட்டி சுனை, சீதை வனம், அர்ச்சுனர் will, Bheeman களி உருண்டை, ஆண்டி சுனை போன்றவற்றையும் பார்க்கலாங்க, தரிசிக்கலாம் நம்ம.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.